ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் sivi family vlog. So எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஸோ லாஸ்ட் வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க, அதுலேயே ரொம்ப பரவசமாக இருப்பீங்க. ஒரு சில பேர் வந்துட்டு பார்க்காம இருந்தீங்கன்னா மறக்காமல் அந்த வீடியோ பார்த்துட்டு வாங்க. ஏன்னா நாங்கள் வந்துட்டு இப்போ திடீர்னு ஒரு பயணத்தை மேற்கொண்டு, அதுவும் யாருக்காக எதுக்காக அப்படின்ற விஷயங்கள் எல்லாமே இருக்குது. அதுலேயும் ஒரு கல்யாணம், எங்கள் தலைமையில் ஒரு கல்யாணம் நடந்திருக்குன்னா பார்த்துங்களேன். அந்த விஷயம் எல்லாமே வந்து இந்த லாஸ்ட் வீடியோவில் கொடுத்துருக்கோம். இப்போ இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நாங்கள் அந்த ரூமில் லாஸ்ட்டாக இருந்தோம் பார்த்தீங்களா, இது ஒரு நாடகமாக இருக்கும் உங்களுக்கு. ஸோ நீங்கள் அந்த நாடகத்தை பார்த்தீங்கன்னா, சீரியல் பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் தான் கண்டினியூஷன் வரும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் எபிசோட். இந்த எபிசோடில் பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த ரூம்லேருந்து நாங்கள் வெளியே வந்து ஒரு சூப்பரான ஒரு சாப்பாடு சாப்பிட்லாம் காலையில் அப்படின்னு சொல்லிட்டு வந்தப்போ, இந்த கோயில் ஞானாம்பிகை அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் திண்டுக்கல்லே ஒரு கோயில் இருக்குது. அந்த கோயிலுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா ரைட் ஹேண்ட் சைடில் ரொம்ப சீப்பான விலையில் குவாலிட்டியாக தரமாக சூப்பராக கொடுக்குறாங்க. அந்த ஹோட்டலில் தான் நாங்கள் சாப்பிட்டோம். யாராவது அந்த பக்கம் போனீங்கன்னா மறக்காமல் அந்த ஹோட்டலில் சாப்பிடுங்க. அந்த கோயிலுக்கு நேர் ஆப்போசிட் ரைட்லேயே இருக்கும். ஸோ இப்போ நம்ம வந்துட்டு ஞானாம்பிகை அந்த கோயிலுக்கு வந்தாச்சு. மேலே என்ன போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, காளஹஸ்தீஸ்வரர்னு போட்டிருக்காங்க. ஸோ இங்கேயும் வந்துட்டு அந்த காளஹஸ்தி அந்த கோயிலில் எப்படி நடக்குதோ அதே மாதிரி இங்கேயும் நடக்குது. அதே மாதிரி இங்கே ஒரு மலை இருக்குது. அந்த மலையை எப்படி திருவண்ணாமலையில் கிரிவலம் சுற்றுறாங்களோ அதே மாதிரி இங்கேயும் சுற்றுறாங்க. ஸோ நிறைய விஷயம் வந்து இந்த கோயில் இருக்கிறதுனால இந்த கோயிலுக்கு வர நாங்கள் வந்துட்டு பிளானே இல்லை. ஆனால் அந்த ஹோட்டல் தங்கியிருந்தோம் பாருங்கள், அவர் சொன்னார் இங்கே ஒரு சூப்பர் கோயில் இருக்குன்னு. ஸோ அவர் புண்ணியத்தில், அவர் சொன்ன புண்ணியத்தில் நாங்கள் போய் இந்த சாமியை பார்க்க ஒரு நல்ல சான்ஸ் கிடச்சிது. அதேமாதிரி விஜய்க்குமே ஒரு சூப்பரான விஷயம் நடந்துச்சு. ஏன்னா இப்போ டெய்லியும் இந்த அம்மா வந்துட்டு வேல் மாறல, அது படிக்கும்போது முருகன் சன்னதியில் படிக்கணும்னு நினைக்கும் போது இந்த கோயிலையும் முருகன் சன்னதி இருந்துச்சு, அங்கே போய் படிச்சுட்டாங்க. இதுக்கு மேலே அந்த அம்மா கண்டினியூ பண்ணுவாங்க.
ஆமா. அது நெறைய அற்புதங்கள் நடந்திருக்கு. அத வந்துட்டு நான் இன்னொரு வீடியோல உங்களுக்கு தெளிவா சொல்றேன். ஆக்சுவலா நான் படிக்க ஆரம்பிச்சு பார்த்தீங்கன்னா, 1 மாசம் முடிஞ்சிருச்சு. 1 மாசம் 1 1/2 மாசம் ஆயிடுச்சுன்னு நெனைக்கிறேன். 1 1/2 மாசமா தொடர்ந்து படிச்சுட்ருக்கோம். அதுக்கப்புறம் அங்க சாமி கும்பிட்டுட்டு, அங்கேருந்து நாங்க வந்து எங்கே கிளம்புனோம்னு பார்த்தீங்கன்னா, நேரா கொடைக்கானல் தான். வண்டி இதுக்கப்புறம் எங்கேயும் நிக்காது அப்படின்னு சொல்லிட்டு நேரா கொடைக்கானல் தான் கிளம்புனோம்.
இல்லை நேராக கொடைக்கானல் தான், ஆனால் பழனி போயிட்டு போகணுன்னு சொல்லிட்டு பழனிக்கு போயிட்டு, ஆனால் பழனியில் வந்துட்டு என்ன ஒரு தப்பு பண்ணிட்டோன்னா பழனி முருகனை பார்க்க முடியாமல் போயிடுச்சு.
ஆ.
ஏன்னா கொடைக்கானல் போன்ற ஒரு பரவசத்தில் எல்லோரும் இருந்ததுனால ஸ்ட்ரைட்டாக அங்கே போயினேன். அது மட்டும் இல்லாமல் நம்ம போகிறது ஹில் ஸ்டேஷன். ஸோ சீக்கிரமாக போயிடணும். ஏன்னா பழனி கோயிலுக்கு போனோன்னா அது வந்து கரெக்டாக 4 மணிக்கு மேலே தான் சாமியை பார்த்துட்டு திரும்ப ஏறணும்னா நைட் ஆகிடும். அதனால் கஷ்டமாயிடும் சொல்லிட்டு அந்த ஒரு காரணத்துக்காக நாங்கள் வந்து இங்கேருந்து இந்த மலையை பார்த்துட்டு ஸ்ட்ரைட்டாக நாங்கள் கொடைக்கானலுக்கு தான் போயிட்டுருக்கோம். இந்த போகும்போது அந்த அற்புதமான அந்த அழகை பாருங்களேன். அடடடடா, என்ன ஒரு க்ரீனு, சாரி க்ரீனில் ப்ளூ, அதில் ஒரு ஒயிட் கலரில் ஒரு மேகம். அந்த பக்கம் பார்க்குறீங்க பாருங்கள், அந்த மலையில் தான் நம்ம வந்து கொடைக்கானலுக்கு ஏற போகிறோம்.
ஆமா. ஆனா இப்படி நம்ம சொல்லும்போது ஒரு விதம் இருக்கு. ஆனா பார்க்கும்போது வந்து நேரா பார்க்கும்போது அவ்ளோ சூப்பரா இருந்துச்சு. ஒரு எக்ஸைட் ஆயிடுச்சு. என்னாச்சுன்னா, நாங்க திண்டுக்கல்லேருந்து போகும்போது பார்த்தீங்கன்னா, நல்ல வேர்வை, ஒரே அப்படியே கச கச கசன்னு இருந்துச்சு. அப்புறம் போக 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 அந்த குளிர் லைட்டா தெரிய ஆரம்பிச்சுச்சு. நாங்க குளிர ஆரம்பிச்சுச்சா, நம்ம கொடைக்கானல் வந்துட்டோமா, இந்த மாரி ஒரு எக்ஸைட்லயே போனோம்.
இதில் மழை வேற ஒரு பக்கம், குளிர் ஒரு பக்கம், மலையில் வந்து திகில் ஒரு பக்கம்.
ஆம்.
அடடடா, ஆச்சரியக்குறி மாதிரி இருந்துச்சு.
ஆமாம், சூப்பராக இருந்துச்சு. இதில் பசங்க என்ன சொன்னாங்கன்னா, இந்த ரூட்டில் போனாலே வந்துட்டு இதை ரீல்ஸ்லாம் பார்க்குறாங்களா, அதனால கண்டிப்பாக வந்து யானை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது, புலி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்துட்டு இந்த நார்மல் பிளைன் ரோட்டில், அதாவது மேடு இல்லாத ரோட்டில் கொஞ்சம் மேட்டோட தான் அப்படி தான் ஏறி பழக்கம் இவருக்கு. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா கொடைக்கானலில் வந்துட்டு ஒரு மலையில் ஏற போகிறோம். ஸோ அந்த அனுபவத்தை நீங்கள் சொல்லலையா?
நல்லா இருந்துச்சு. அதெல்லாம் வந்து சொல்கிறதுக்கு வார்த்தையே கிடையாது, அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. அதேமாதிரி உள்ளுக்குள்ளே திகில். ஆனால் இதை வந்து வெளியே சொல்ல முடியாது. ஏன்னா நான் தான் வந்துட்டு வீட்டோட ஒரு ஆண் மகன் அப்படின்னும் போது நான் பயந்துட்டேன்னா மற்றவங்களும் சேர்ந்து பயந்துருவாங்க. ஒரு டிரைவர் பயப்படவே கூடாது. அதனால் என்னை நம்பி உள்ளே வந்துட்டு என் ஃப்ரெண்டு, என் ஃப்ரெண்டோட ஒய்ஃபு, என் ஒய்ஃபு, பசங்களாம் இருக்கும்போது நான் சிரிச்சுக்கிட்டே ஓட்டுற மாதிரி தான் போனேன். ஆனால் உள்ளுக்குள்ளே நான் பட்ட பாடு இருக்கே, பீதி இருக்கே, எல்லாமே எனக்கு தான் தெரியும். இப்போ கொஞ்சமாக நம்ம மேலே ஏற ஆரம்பிக்கிறோம். ஸோ இது ஏறும்போதே பார்த்தீங்கன்னா முன்னாடி வந்துட்டு இது மாதிரி வட இந்திய தோழர்கள், நம்மளுடைய வட மாநிலத்தவர்கள், அவங்களாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கம்பளி போர்வையை எடுத்துக்கிட்டு முன்னாடி வந்து வண்டியில் போகிறாங்க சர்ரு புருன்ட்டு. நாங்கள் ஏறும்போதே எங்களுக்கு கொஞ்சம் அப்படியே திகிலாக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. ஒரு சர்ப்ரைஸ். ஏன்னா ஒரு புது இடம், அதுவும் மலை மேலே போயிட்டுருக்கு. அதுவும் கொஞ்ச நேரம் கிடையாது. நாங்கள் போனது வந்துட்டு ரெண்டாவது கீரு மூணாவது இப்படி தான் போயிட்டு இருந்தோம். அதனால் கிட்டத்தட்ட எங்களுக்கு 2.5 மணி நேரத்துக்கு 3 மணி நேரம் ஆகிப்போச்சு. அதெல்லாம் ஒரு பயங்கரமான எக்ஸ்பீரியன்ஸு. அப்பப்போ வேறு வண்டியை வேறு நிறுத்திடுவோம். நாங்கள் நார்மல் ரோட்லேயே பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்துட்டு வண்டி நிறுத்தி அங்கே வந்து இருக்கிற விஷயங்களை பார்த்துட்டு ஃபோட்டோ எடுக்கிறது தான் எங்களுக்கு வழக்கமே.
ஆமாம், இதில் வந்துட்டு இந்த சைடு பார்க்கணுன்னு ஆசையாக இருக்குது. ஆனால் வந்து இவர் ஓட்டுறது கொஞ்சம் வந்து கரெக்டாக நல்லா ஓட்டுறாரு. இருந்தாலும் ஃபஸ்ட் டைம் ஓட்டுறோம் அப்படின்றதால அந்த ஒரு பயம் இருக்கும்ல, ஒரு பயம், ஒரு ஜாலி, இந்த ஜாலி என்ஜாய் பண்ண முடியாத ஒரு பயம், இதெல்லாம் வந்து ஒரு புது அனுபவம்.
செகண்ட் கியரில் தான் சிவா போகுது வண்டி. தேர்ட் கியர் கொஞ்சம்
இந்த அனுபவத்தை வந்துட்டு நிஜமாக திரும்ப எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணும் அப்படின்னா அது ரொம்ப நாள் ஆகும். அந்த வாய்ப்பு நமக்கு கிடைக்குமா அப்படின்றது தெரியாது. அதே போல் போகிற ரூட்டில் எங்கே பிளேஸ் இருக்கோ அங்கெல்லாம் நின்று வந்துட்டு முடிஞ்ச அளவுக்கு ஃபோட்டோஸ் வீடியோஸ் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் அந்த ரோட்டில் இருந்தால் வந்திருக்கோம்.
யோ ஏய் என்னடா வியூ இதெல்லாம்.
அதை நாங்கள் இங்கேருந்து பார்த்துட்டு இருந்தோம், நம்ம அங்கேருந்து இங்கே ஏறி வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த ரோடு வளையும் போது ஏறும் போதெல்லாம் வந்து பெருசாக நம்ம அவருக்கு வந்துட்டு அந்த இது தெரியல, பரவாயில்ல ஏறிடலாம், என்னடா இவ்வளோ பெண்ட் ஆகுது இவ்வளோ பெண்ட் ஆகுதுன்னு சொல்லிட்டு.
பா
பட் ஏத்தமாக இல்லை, ரோடு நல்லா பிளைன், அதாவது இந்த மேடு இல்லாமல் நல்லா ஃப்ளாட்டாக தான் இருக்குது.
பாக்குரு.
அதே போல் போகிற இடம்லாம் அந்த தண்ணி சவுண்டு கேட்டுகிட்டே இருக்குது. பாருங்க, இந்த சொன்ன மாதிரி வருதுல்ல, இது இங்கே இருக்கா, இதே போல் எங்கெங்கே இருக்குன்னு தெரியல. ஆனால் வந்து தண்ணி சவுண்டு கேட்க நிறைய இடத்துல கேட்டுகிட்டே இருந்துச்சு சுற்றி. ஏன்னா அந்த இடமே ஃபுல்லாகவே சைலண்டாக தான் இருந்துச்சு. இல்லை தண்ணி சவுண்டு கேட்டதால ஒரு செம்ம ஜாலியாக இருந்துச்சு. இது மாதிரி வந்து முன்னாடி இந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் வந்து பண்ணதே கிடையாது. எல்லாருமே வந்து செம்ம ஜாலியாக செம்ம என்ஜாய்மெண்ட்டோட போயிருந்தோம். அதே போல் ஒரு குளிர், லைட்டாக சாரல், அந்த மழை, இதெல்லாம் வந்துட்டு இந்த மாதிரி நம்ம படத்தில் பார்த்துருக்கோம்ல, ஒரு சாரல் கலந்த ஒரு அப்படியே மேகமூட்டம், மழை, இதெல்லாம் வந்துட்டு நம்ம நேராக அனுபவிக்கிறோம் அப்படின்னா அது செம்ம ஜாலியாக இருந்துச்சு. இந்த மரம் நாங்கள் கீழே இருந்து பார்க்கும்போது தெரிஞ்சிச்சு, ரொம்ப குட்டி குட்டியாக தெரிஞ்சிச்சு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இவ்வளோ ஹைட்டாக இருக்குமா அப்படின்றது அங்கே வரும்போது தான் தெரிஞ்சிச்சு.
அதே போல் ஒரு வண்டி போகும்போது இன்னொரு வண்டி வருது அப்படின்னா அது கொஞ்சம் பயமாயிடுது. இவங்க போகிறது கரெக்டாக வழி வருமா, கரெக்டாக இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு. இதில் என்ன ஒரு விஷயம்னா, நாங்கள் போகிற வரைக்கும் பார்த்தீங்கன்னா பெருசாக அந்த அளவுக்கு வந்து எங்களுக்கு பேரலாக எந்த வண்டியும் வரல, அந்த அளவுக்கு வரல. ஆனால் ரிட்டன் வரும்போது நிறைய பஸ்ஸெல்லாம் வந்துச்சு. ஆனால் மேலே ஏற ஏற வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில வண்டி மட்டும் வந்துச்சு. ஆனால் இவர் வந்து சூப்பராக ஓட்டினார். ஃபஸ்ட் டைம் ஓட்டினாரு அப்படின்னு ஃபஸ்ட் டைம் தான் ஓட்டுறாரு அப்படின்னு சொன்னால் அதான் எக்ஸ்பீரியன்ஸ்,
வாயில் போட்டுக்குங்க, வாயில் போட்டுக்குங்க அந்த மாதிரி.
யாருமே நம்ப மாட்டாங்க. அவ்வளோ சூப்பராக ஓட்டிட்டு வந்தார்.
இதில் இன்னொரு விஷயம் நடந்துச்சு. இந்த பாத்ரூம் போகிற இடத்துல பார்த்தீங்கன்னா பக்கத்தில் பாத்ரூம் செல்லும் இடம் அப்படின்னோடனே விஜய் போயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்துட்டு அந்த இவங்க என் ஃப்ரெண்டோட ஒய்ஃப் போனாங்க. இந்த மாதிரி எல்லாமே போனாங்க. சரி, நானும் வந்து ஃப்ரீயாக தான் இருக்கும் போல சொல்லிட்டு எல்லோரும் போனதுக்கப்புறமா டீயெல்லாம் குடிச்சு முடிச்சதுக்கப்புறமா டீ காசுலாம் வாங்கினதுக்கப்புறமா லாஸ்ட்டாக சார் எக்ஸ்ட்ரா 60 ரூபா கொடுக்கணுன்னாரு. 60 ரூபா எதுக்குங்கன்னா, நீங்கள் 6 பேர் போனீங்களா பாத்ரூமுக்கு, அதுக்கு 60 ரூபா கொடுங்கன்ட்டாங்க. என்னையா நடக்குது அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ஸோ அதனால் எங்கே போனீங்கனாலும் இது வந்து கட்டண கழிப்பிடமா இல்லை பொது கழிப்பிடமா இல்லை இலவச கழிப்பிடமான்னு கேட்டுட்டு போங்க. அதே மாதிரி குருக்கு வந்து இது என்ன கண்ணாடி, நானும் கண்ணாடி தான் நினச்சேன் எல்லா இடத்துலையுமே இருக்குன்னு. பார்த்தா அது கண்ணாடி இல்லை, அது வந்து ஒரு வளையிற மாதிரி ஒரு விஷயம்.
ஏய்
இவர் பாருங்க ஃபோட்டோகிராஃபர் என்ன பண்ணிட்டு இருக்காருன்னு. நம்ம வந்து ப்ரொஃபஷனலாக ஃபோட்டோகிராஃபி இருக்கோம், அவன் அதுக்கும் மீறி அதுக்கும் மேலேன்ற மாதிரி வந்துட்டு சூப்பராக இந்த பக்கம் ஓடுறான் அந்த பக்கம் ஓடுறான்.
ஏய் என்னடா வந்த வழியை காணோம்.
ஸ்லோமோ அது பேர்.
ஆனால் இதில் என்ன காமெடின்னா செல்லு ஆன் பண்ணுவாங்கன்னு தெரியல.
ஏய் மேகம் கேட்டியா குரு?
வந்து நல்லா அங்கே பாருங்க, எங்களுக்கு அந்த பக்கம் எதுவுமே தெரியல.
இப்போ நம்ம மேகத்துக்குள்ளே தான் இருக்கோம்.
ஒரு பக்கம் பனி, ஒரு பக்கம் மேகம்.
அங்கே பாரு, தெரியுதா இல்லையா?
இங்கேருந்து பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்துச்சு. சரி, இதெல்லாம் எடுத்து உங்களுக்கு காமிக்கணும். ஏன்னா எல்லாருக்குமே இந்த மாதிரி வாய்ப்பு அமையுமான்னு தெரியாது. ஏன்னா எங்களுக்கே வாய்ப்பு வந்து அமையாத வாய்ப்பு இவங்களால் அமைஞ்சுது. நாங்களாம் வந்து இது பிளான் போட்டோம்னா கண்டிப்பாக வந்துட்டு உலகம் அழிஞ்சு செவ்வாய் கிரகம் போகும்போது தான் போகும்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி தான் வந்துட்டு அதெல்லாம் நடக்கும். இந்த மாதிரி திடீர் திடீர்னு பிளான் பண்ணும்போது தான் ஒரு சில பேருக்கு நடக்கும். இது உங்கள் லைஃப்லேயும் நடந்திருக்கும். இங்கே பாருங்கள், காதல் ஜோடிகள் பார்த்து பயந்துடாதீங்க. அந்த மாதிரி வந்துட்டு இது அங்கங்கே வந்து இந்த மாதிரி ஏற்ற ஏத்தமாக இருக்கும். சரி, ஏத்தமான இடத்துலேயே வந்து வண்டியை நிறுத்திட்டு ஃபோட்டோ எடுத்துப்போன்னு சொல்லிட்டு அங்கங்கே நின்று எடுக்கணும். இந்த மாதிரி தான் இருக்கும், வெள்ளை வெள்ளையாக இருக்கும். அதாவது இந்த சாமி படத்துலலாம் பார்த்தீங்கன்னா அப்பப்போ திடீர்னு திடீர்னு புகையை போட்டு விட்ருவாங்க பாருங்க. அந்த மாதிரி நாங்கள் வரும்போது அங்கங்கே புகையை போட்டு விட்டார் சாமி. அந்த மாதிரி இருந்துச்சு.
ஆமாம், புகை போடலை, அதெல்லாம் மேகமூட்டம். அது வந்து
புகை இல்லைம்மா, ஒரு ஜாலிக்கு காமெடிக்கு சொன்னது.
அதுக்கப்புறம் அங்கே நின்று ஃபோட்டோ எடுத்துகிட்டே இருந்தால் திடீர்னு பார்த்தீங்கன்னா மழை பெய்யுது. எல்லாரும் ஓடு ஓடு ஓடுன்னு சொல்லி ஓட ஆரம்பிச்சிட்டோம்.
அதே மாதிரி இன்னொரு விஷயம் இதில் பார்க்க வேண்டியது என்னென்னா, அங்கங்கே வந்துட்டு இந்த மாதிரி இடம் இருக்கிற இடத்துல தான் கார் நிறுத்தணும். ஏன்னா ஒரு சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா கூட உட்காந்துக்கிட்டு இங்கே நிறுத்துங்க அங்கே நிறுத்துங்கன்னுவாங்க. அதனால் தயவு செஞ்சு காரில் நிறுத்திடாதீங்க.
என்னையா சொல்கிற?
இல்லை இல்லை சொல்கிறேன், பொதுவாக சொன்னேன்.
பொதுவாக சொல்கிறேன். அப்புறம் மழை பெய்ய ஆரம்பிச்சுன்னு சொல்லிட்டு அங்கேருந்து ஏறி கிளம்பிட்டோம். அதுக்கப்புறம் எல்லா இடமும் ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா மழை பெஞ்சு அப்போ தான் நின்றுருக்கு. அதனால கொஞ்சம் தூறலாகவும் இருந்துச்சு, சாரலாகவும் இருந்துச்சு, குளிராகவும் இருந்துச்சு.
ஆமாம், தூறல் சாரல். இதில் இன்னொரு ஒரு டவுட் வேறு எனக்கு வந்துடுச்சு. என்னென்னா, ஒருவேளை மரம்லாம் சேர்ந்து தம் அடிக்குதோ, அதுதான் புகையை விட்டு இவ்வளோ புகை வந்துருச்சு அப்படின்னு.
இது ஜோக்கு.
இது ஒரு சின்ன காமெடி, ரொம்ப நாள் கழிச்சு வந்த காமெடி. மன்னிச்சுக்கிட்டு இதை கொஞ்சம் ஏற்றுக்குங்க. இப்போ பேசும் விஜி.
ஏன் அதுக்கப்புறம் இந்த பாருங்க, இந்த மாதிரி ஆப்போசிட்ல வந்து ஒரு மாதிரி கம்பி மாதிரி தெரியுதுல, இது நாங்கள் ரோடுன்னு நினச்சிட்டோம்.
இதே நாங்கள் ரோடு நினச்சிட்டோம். நல்ல வேளை விட்டுருந்தோன்னு வச்சுங்க, நாலா பக்கம் கையை வச்சு அந்த கயிறை பிடிச்சிட்டே காரில் போயிருப்போம் நாங்கள்.
அது அந்த இது ஒயரு, அது எலக்ட்ரிக்.
எலக்ட்ரான் ஒயர் பார்த்துக்குங்க மக்களே.
Electron, proton, neutron,
current கம்பி அது. ஆனால் நாங்கள் பார்த்தீங்கன்னா அது ரோடுன்னு நினச்சிட்டோம். இது வந்து இந்த மாதிரி வளைஞ்சு வளைஞ்சு இருக்குது பார்த்தீங்கன்னா குரு. இந்த என்ன சொல்லுவாங்க ஒரு படத்தில் வரல என்ன சரஸ்வதி சபதம்.
ட்ரோன்.
ஒரே புகை மூட்டமாக இருக்குது, பனிமூட்டமாக இருக்குது அந்த மாதிரி.
பனிமூட்டமாக இருக்குது, புகை மூட்டமாக.
அதுக்கப்புறம் நாங்கள் வந்து மலை கொடைக்கானலோட என்ட்ரன்ஸ்க்கு முன்னாடி வந்து என்ட்ரன்ஸ்க்கு முன்னாடி தானே இது.
இதுதான் என்ட்ரன்ஸு. என்ட்ரன்ஸ்குள்ளே வந்தாச்சு. இல்லை இல்லை இல்லை,
இனிமே தான் வரும். அதான் அங்கே வந்து சாப்பிட்லான்னு சொன்னோம்.
ஜங்ஷனில் வந்து சாப்பிட்றோம்.
நம்ம வந்து சென்னையிலேருந்து போகிற முக்கால்வாசி மக்கள் வந்து ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இடத்துக்குலாம் போனால் பிரியாணி சாப்பிடணும்னு ஆசைப்படுவோம். நாங்களும் அப்படி நம்பி தான் இந்த பிரியாணி வாங்கினோம். ஆனால் அது பிரியாணி கிடையாது. ஆக்சுவலாக அது பிரியாணி தான். ஏன்னா அவங்களுடைய ஊர் டேஸ்ட்டுக்கு அது பிரியாணி, நம்ம ஊர் டேஸ்ட்டுக்கு அது பிரியாணி கிடையாது.
ஆமாம்,
அது வந்து லைட்டாக ஒரு மசாலா கலந்த தக்காளி சாதம் அந்த மாதிரி தான் இருந்துச்சு.
தக்காளி சாதம்
அதனால வந்து அங்கே போய் பெருசாக சாப்பாடு வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் தங்கியிருந்த அந்த ரூம்ஸில் நல்லா இருந்துச்சு டிஃபன்.
ஓரளவுக்கு. ஆனால் நான்வெஜ் ஐட்டம் எங்கேயுமே சரியில்லைன்ற மாதிரி தான் தோணுச்சு.
எங்கேயுமே நல்லா இல்லை. நம்ம எல்லைக்குள்ளே வந்ததுக்கு
நீங்கள் யாராவது போயிட்டு அங்கே வந்து அந்த மாதிரி இருந்துச்சுன்னா சொல்லுங்கள் மறக்காமல். இந்த இடத்துல நீங்கள் ட்ரை பண்ணி தான் இன்னும் நல்லா இருந்திருக்கும் அப்படின்னு.
அது இருக்கும். நமக்கு தெரிஞ்ச நிறைய இடம் இருக்கும். நம்ம வந்துட்டு அவசர அவசரமாக போனதால் எதையுமே வந்து சரியாக சாப்பிட முடியாமல் போயிடுச்சு. அப்புறம் அங்கங்கே இந்த மாதிரி வந்து குட்டி குட்டி அருவியெல்லாம் நாங்கள் பார்த்துட்டு தான் இருந்தோம். அருவி தானே சொல்லுவாங்க.
ம்,
குட்டி குட்டி அருவியெல்லாம் பார்த்தா ஆனால் இறங்கிலாம் அங்கே நிற்க முடியாது. ஏன்னு வச்சுக்கோங்களேன், சும்மா லைட்டாக இல்லை ஏற முடியாதுன்னு ஒன்று.
ஏன்னா ஏற முடியாது. இதுதாங்க அந்த என்ட்ரன்ஸ், பார்த்துக்குங்க மக்களே.
கொடைக்கானலோட என்ட்ரன்ஸ் இதுதான்.
கொடைக்கானல் என்ட்ரன்ஸ் பாருங்கள்.
இங்கே வந்து அந்த இ பாஸ் பற்றி நாங்கள் கேட்டோம். அவங்க வந்துட்டு நீங்கள் எத்தனை நாள் தங்க போகிறீங்க அப்படின்னு சொல்லி அதெல்லாம் கேட்டு வேணான்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் இதான் வெள்ளி நீர்வீழ்ச்சி.
ஆமாங்க, ஏன்னா ஒரு சில பேர் டவுட் இருக்கும் இ பாஸ் இருக்கா இல்லையான்னு. நாங்கள் இப்போ போகும்போது இ பாஸ் கிடையாது. அதே மாதிரி எவ்வளோ நாள் கேட்குறாங்க, அது எதுக்காகன்னு தெரியல. ஸோ ஆனாலும் இ பாஸ் இல்லை, நீங்கள் பத்திரமா தைரியமாக போயிட்டு வரலாம். போகும்போது பார்த்தீங்கன்னா வெள்ளி அருவி இங்கே இருந்துச்சு. உள்ளே வந்து வெள்ளி அருவியில் குளிக்க விடலை. நாங்கள் வந்துட்டு ஏதோ அங்கே போனால் எல்லா இடத்துக்கும் குளிக்கலாம்னு நினச்சிட்டு ஷார்ட்ஸ்லாம் எடுத்து வந்தேன். கடைசியில் ஷார்ட்ஸ் இல்லை, ஷார்ட்ஸுக்கு மேலே பேண்ட்டு, பேண்ட்டுக்கு மேலே இன்னொரு பேண்ட்டு, அதுக்கு மேலே ஒரு ஜட்டி, இந்த மாதிரி போட அப்போ தான் வந்து அந்த குளிர்ச்சியை தாங்க முடியுது.
என்ன சூப்பர் மேன் மாதிரி சொல்லிட்டு இருக்கு.
அந்த அளவுக்கு குளிர், பயங்கர குளிர். இதுலேயும் விஜய் என்ன பண்ணுச்சு, எனக்காக வந்துட்டு இதை எடுத்துகிட்டு வரேன், அது ஏதாவது சொட்டர் எடுத்துகிட்டு வரேன்ச்சு.
ஸ்வெட்டர்.
அங்கே வந்து பார்த்தா சொட்டர் எல்லாத்தையும் இந்தம்மா போட்டுட்டு என்ன வந்து நிர்கதியாக விட்டுருச்சு.
ஐயோ முடியல நிஜமாலுமே. நான்லாம் வந்துட்டு இவ்வளோ குளிருன்னு எதிர்பார்க்கவே இல்லை. அதாவது குளிர் இருக்கும், ஆனால் வந்து தாங்குற மாதிரி தான் இருக்கும்னு நினச்சோம். ஆனால் நாங்கள் தங்கியிருந்த ரூமில் பார்த்தீங்கன்னா இந்த தண்ணியில் நம்ம கையை வச்சோன்னா அந்த விரல் வந்துட்டு இதுவாயிரும் போல், ஃப்ரீஸ் ஆயிரும் போல், அந்த மாதிரி இருந்துச்சு. ஸ்லிப்பர் இல்லாமல் வீட்டுக்குள்ளேயே நடக்கலாம்னா பார்த்துக்கோங்க, அந்த மாதிரிலாம் இருந்துச்சு.
இதில் என்னென்னா, நான்லாம் ஒரு நாள் பார்த்தீங்கன்னா கக்கூசுக்கே போகல. ஏன் அப்படின்னா சில்லுன்னு தண்ணி வருது, எப்படி நம்ம இது பண்ண வாஷ் பண்ண முடியும் அப்படின்ட்டு. அந்த அளவுக்கு மோசமாக இருந்துச்சுன்னா பார்த்துக்குங்களேன்.
Sensor cut.
Sensor
ஏ அதான்.
டாய்லெட்டுக்கு போகலன்னு சொல்லலாம். எல்லாமே இதுதான், ஒன்று தானுங்க.
ஆமா.
தமிழில் கக்கூசு, இங்கிலீஷில் டாய்லெட்டு.
இதுதான் முக்கியமான விஷயம். எங்களுக்கு உயிர் பயத்தை காட்டினது இந்த இடம் தான்.
ஆமாம், இதுதான்.
என்ன ஆச்சுன்னா, ஏணியை நிக்க வச்சா எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருந்துச்சு ஒவ்வொரு ரோடுமே. அந்த ரோட்ல பாதி ஏணி ஏறிட்டோம், அதுக்கு மேல ஏணி எங்களால ஏற முடியல.
ஏன் இல்லை, நாங்கள் ஏறி இருக்கலாம், கார் ஏற மாட்டேன்ருச்சு.
அதான்.
ஏன்டா நீங்கள் 5 பேர் உட்காந்துட்டு நீங்கள் ஓட்டுவீங்க, நான் ஏறணுமான்னு சொல்லிட்டு மறுத்து விட்டது. அதுக்கப்புறம் எல்லோரும் இறக்கி விட்டு அதுக்கப்புறமா கார் எடுத்துகிட்டு போய் மேலே ஒரு தெய்வம் மாதிரி ஒரு தம்பி வந்தாப்புல. அந்த தெய்வம் வந்துட்டு இல்லைன்னா கார் பின்னாடியே போயிட்டு இருக்கோம். இங்கே பாருங்க எப்படி ஏத்தமாக இருக்குன்னு. ஏன் இந்த மாதிரி கொஞ்சம் நஞ்சம் ஏற்றம் வந்தால் பரவாயில்ல, இதில் ஒரு பக்கம் குளிர், ஏற முடியல, ஆக்சிஜன் லெவல் கண்டிப்பாக அங்கே கம்மியாக இருக்கும்.
நாங்கள் எங்களாலேயும் ஏற முடியல. ஏறி நாங்கள்
இந்த மாதிரி நிறைய விஷயங்களில் வந்துட்டு நாங்கள் சாகசம் பண்ணி அங்கே மேலே ஒரு லைட் இருக்குது பாருங்க, அதுதான் எங்கள் ரூம். அங்கே போகிறதுக்கு தான் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கோம். காரை இங்கேயே விட்டுலாமான்னு யோசிச்சுட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் அங்கே ஒருத்தர் வந்துட்டு நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணாப்புல, வாங்க வாங்க இதெல்லாம் ஒரு மேட்டுன்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிட்டு காரை அவர் தான் ஓட்டிகிட்டு வந்து மேலே வந்து விட்டாப்புல. ஸோ சூப்பராக இருந்துச்சு. இந்த இடத்துக்கு வந்துட்டோம்.
மேலே விட்டுட்டு எங்கள் ரூமுக்கு தான் நாங்கள் எங்களுக்கு அலாட் பண்ண ரூமுக்கு போயிட்டுருக்கோம்.
இந்த இடத்துக்கு வந்ததுக்கப்புறம் தான் யாதவுக்கு இருக்கிற திறமையே எங்களுக்கு தெரிஞ்சுது. என்னென்னா உள்ளே போய் யாதவ் பார்த்துட்டு பரவசமாயிட்டு என்னை கூப்பிட்டு வந்து பாருங்க, இதுதான் நெத்திச்சுடின்ற மாதிரி, இதுதான் கேஸ் ஸ்டவ், இதை வச்சு நம்ம பற்ற வச்சுக்கலாமா? ஏன்டா இதை வச்சு பற்ற வைக்காம ஏன்டா அடுத்து
இல்லை, அவங்க கட்டில்லாம் வச்சுருக்காங்கல்ல, அதுக்கு வந்து ட்ராலாம் இருக்குது. அந்த ட்ரா வந்து ட்ரா மாதிரியே தெரியல, அது ஒரு டிசைன் மாதிரி இருக்குது. அதை கண்டுபிடிக்கிறான், அதுக்குள்ளே என்ன இருக்குன்னு பார்க்குறான்.
சுடு தண்ணி எங்கேருந்து வருதுன்றான். அது டேப்ல தான்டா வருது. ஆமாம், ஆனால் இதில் சுடு தண்ணி எப்படி வருது பார் அப்படின்றான். என்னென்னமோ சொல்கிறான். வந்து எல்லாத்தையும் காமிச்சிட்டா ஒரே சந்தோஷமாயிட்டாங்க. எங்களுக்கு கொஞ்சம் திகிலாக தான் இருந்துச்சு, எப்படி இந்த நாள் கடக்க போகுதுன்னு தெரியலையே அப்படின்ற மாதிரி தான் இருந்தோம். ஆனால் பசங்க ரொம்ப என்ஜாய் பண்ணாங்க. இங்கேருந்து பார்த்தா எப்படி வியூ இருக்கு பாருங்க. இது வந்துட்டு என் ஃப்ரெண்டோட ஃப்ரெண்டு வந்துட்டு அவங்க கிஃப்ட்டு ஒரு நாள் வந்து நான் கண்டிப்பாக பே பண்ணிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து பே பண்ணி இந்த இடத்த வந்து புக் பண்ணாங்க. இந்த இடத்துக்கு பேர் வந்து மவுண்டைன் வியூ. யாராவது போனீங்கன்னா மறக்காமல் இந்த இடத்துக்கு போங்க.
மிஸ்ட்டு மிஸ்ட்டு மவுண்ட்.
மவுண்டைன் வியூ இல்லை, சாரி, மிஸ்ட் மவுண்டைன். சாரிங்க, வியூலேயே இருக்கேன் நான். மிஸ்ட் மவுண்டைன் இந்த இடம்.
ஆமாம்.
அங்கே போனீங்கன்னா ஒரு நாளைக்கு வந்து 3500 ரூபாய். அதேமாதிரி சாப்பாடு பார்த்தீங்கன்னா 2 வேளைக்கு எங்களுக்கு வந்துட்டு 6 பேருக்கு வந்துட்டு 1500 ஆச்சு. ஸோ இந்த எக்ஸ்பென்ஸ் எல்லாம் கால்குலேட் பண்ணி அங்கே போங்க. நல்லா ப்ரைவசியாக நல்லா சூப்பராக இருக்குது. எல்லா இடமும் வேறு லெவலில் இருக்குது, ரொம்ப டீசெண்டாக இருக்குது. அதே மாதிரி இந்த ரூம் நாங்கள் எடுத்த இடத்து பார்த்தீங்கன்னா 2 பெட்ரூம் இருக்குது. அதுக்கப்புறம் சோஃபாவை அப்படியே இழுத்திங்கன்னா அது வந்து பெட்டாக மாறிடுது. அந்த சோஃபா பெட்டாக மாறுன்ற விஷயமே எங்களுக்கு சும்மா ஒரு வாட்டி இழுத்து பார்க்கும்போது தெரியும். அதுக்கப்புறமா தான் அதை யூஸ் பண்ண ஆரம்பித்தோம். அதே மாதிரி சுடுதண்ணி எல்லா பக்கமும் இருக்கும், நல்லாயிருக்கும். அங்கே இருக்கிறவங்களும் நல்லா கோஆப்ரேட் பண்ணாங்க, நல்லா சர்வீஸ் பண்ணாங்க. இதெல்லாம் நான் ஏன் சொல்கிறேன்னா, நீங்கள் மறக்காமல் அங்கே போனீங்கன்னா தைரியமாக போய் தங்கலாம். ஏன்னா போகிறது நம்ம எவ்வளோ எப்போயோ ஒரு வாட்டி அது நல்லா என்ஜாய் பண்ணலாம். இந்த விஜய் பேசுவாங்க இதுக்கு மேலே.
எங்களுக்கு முன்னாடி போயாச்சு. அவர் சொன்ன மாதிரி யாதோ உள்ளே போயிட்டு ஃபுல்லாக எல்லாத்தையும் காட்டுறான். இது பாருங்க, இங்கே இருக்குது, இது அங்கே இருக்குது, இது இங்கே இருக்குது, இதை தட்டினா இங்கே தண்ணி வரும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே காட்டிகிட்டே இருந்தான். மெயினாக இந்த ரூம் எங்களுக்கு புக் பண்ணி கொடுத்ததுக்கான ரீசன் பார்த்தீங்கன்னா வியூ. இங்கேருந்து வியூ பார்க்கும்போது சூப்பராக இருக்கும் அப்படின்னாங்க. இந்த வியூ வந்து நான் நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க, எப்படி இங்கேருந்து பார்த்தா எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நைட் எங்களுக்கான ஹாட் வாட்டரும் அவங்களே ரெடி பண்ணி கொடுத்துட்டாங்க. ஸோ சூப்பராக இருந்துச்சு. ஆனால் செம்ம குளிராக இருந்தது. நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.